இன்றைக்கி நம்ம பச்சை பயிறு பீர்க்கங்காய் கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு பச்சை பயிறு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் ஊற வைக்கலை, அப்படியே தான் கழுவிட்டு சேர்க்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஊற வச்சு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு பீர்க்கங்காய் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பீர்க்கங்காவை குக்கரில் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் ஒரு பீர்க்கங்காய் சேர்த்துருக்குங்க. ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏழு காஞ்ச மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பத்து பூண்டு பருக்கள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது எல்லாம் வேக வச்சுக்கலாம். குக்கரில் மூடி போட்டு மூடி அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சது எல்லாம் கல் சட்டியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கூடவே உப்பு சேர்த்து கடையுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ப்ரௌன் கலர் வர வரையும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினாதான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் கடைஞ்சி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு பாருங்கள். பச்சை பயிறு பீர்க்கங்காய் கடையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.